வணக்கம். என் பேர் கவிதா ராஜேந்திரன். என் பதிவு எண் 425. இஷ்ட தெய்வம் முருகன். வீடு விளங்கிடவே, வெற்றி கொடி பெறவே, நாடு நலம் பெறவே, நாளும் வளம் பெறவே, பாடும் தமிழ் கேட்டு பக்தருக்கு அருள் புரியும் ஆடு மயிலேறி ஐயா வருவாயே. எங்கும் துணை நின்று எப்போதும் வாடுகின்றேன், அங்கும் இங்குமாக அலைந்து தேடுகிறேன். பொங்கும் தமிழ் கேட்கும் பொன்மொழியானவனே, தங்கமலை ஏறி தங்க வருவாயே. எத்தனை நாள் எதிர்பார்த்தோம், ஏன் இன்று வரவில்லை? சிந்தத்தில் உன்னைதானே தினந்தோறும் சிந்தித்தேன். பள்ளத்தில் கிடக்கும் எங்கள் பாவங்களை போக்கிடவே வெள்ளி மேலே ஏறி விரைந்து வருவாயே. ஏறுமையில் ஏறிவினை மாறுபட அருள் பொழியும் ஆறுமுகம் அன்றி வேறு முகம் கண்டறிந்ததில்லை. அச்சத்தை நீக்கி அடியவர் வாழ்ந்த பச்சை மயிலை பறந்து வருவாயே. வள்ளி மயிலின் வட்டத்தை நீக்கிடுவேனே. கள்ளமில்லா கண்ணில் கல்யாணம் ஆகாமல் உங்கள் வருந்தி உருக்குலைந்து துயர நீக்க புள்ளி மயிலேறி புறப்பட்டு வருவாயே.
கிஷோரு, கிஷோர் தம்பி கூப்பிடுறான்டா.
நாகப்பட்டினத்தில் நாகூரில் பாய்ச்சி நிற்கும் வாகை பேரி வளர்மணி சொங்கு பாகம் நிலை பெறவே பழனி மலை வேலனே தோகை மயிலேறி தொடர்ந்து வருவாயே. நிலவு முகமுமை நீக்காமல் என் வாழ்வில் உழவும் துயரத்தை ஒரு நொடியில் மாற்றிட பழகு தமிழே பாப்பாட்டி கூப்பிடுவோம். அழகு மயிலேறி ஐயா வருவாயே. வெற்றிவேல் முருகா முருகா முருகா. நன்றி, வணக்கம்.